வணக்கம் என் அன்பான உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். நான் Chitra tailor உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஃபஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணலான் இருக்கேன். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். இது எப்பயோ ஆரம்பித்த சேனல் தான். இதை மறுபடியும் உயிர் தெளித்து நான் எடுத்துகிட்டு வரலான்னு முடிவு பண்ணி இது வரேன். சித்ரா அஃபீஷியல் ஃபேமிலின்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் எந்தெந்த இடத்துல நான் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்தனோ அந்த இடத்தையெல்லாம் இதில் ஃபில் பண்ணலான்னு வந்திருக்கேன். சரியா? இந்த சேனல் வந்து காமெடி ஷார்ட்ஸ் உங்களுக்காக, ரெண்டாவது டைலரிங். நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீச்சல் அடிக்க கற்றுக்கிட்டு இருக்கவங்க, அந் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைலரிங் சம்மந்தப்பட்ட சில வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். அது மட்டும் இல்லை, விலாக் பேசி பேசி போடுறது, இந்த மாதிரி தான் சேனல். இந்த சேனலு சப்ஸ்கிரைபர் கிடையாது, பன்னெண்டு சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. நான் இதில் இருந்து எப்படி மேலே முன்னுக்கு வர போகிறேன்னு உங்கள் ஆதரவோடு தான் வரப்போகிறேன். நீங்கள் தான் எனக்கு எல்லோரும் உதவி செய்ய போகிறீங்க மக்களே. YouTube சேனல் வந்து நான் ஆரம்பித்தேன். யூடியூப்பே எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுச்சு. ஆனால் அதில் நிறையா வந்து காப்பி ரைட்டிங் வந்துச்சு இன்னொரு சேனலில். ரெண்டாவது நான் வேறு ஒரு ஷேர் சாட்லேருந்து எடுத்து நிறையா அப்லோட் பண்ணிட்டேன். மானிட்டைசிங் வரைக்கும் போயிட்டு ஸ்டாப் ஆகிடுச்சு. ரீயூஸ்டு கண்டென்ட்டும் வந்துருச்சு. இப்போ அதனால் அந்த தவறையெல்லாம் இந்த சேனலில் செய்யக்கூடாதுன்னு இருக்கேன். இதை வந்து நான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூடியூப் எனக்கு சப்போர்ட் பண்ணும். இருந்தாலும் மக்களாகிய யூடியூப் நண்பர்களாகிய தோழிகளாகிய நீங்கள் தான் எனக்கு ரொம்ப உதவி செய்யணும். உங்களை நம்பி ஆரம்பிச்சிருக்க இந்த சேனலுக்கு நீங்கள் தான் ஊக்குவிக்கணும். என்னால் முடிஞ்சால் சின்ன சின்ன டிப்ஸ், சரியா, எனக்கு தெரிஞ்ச எனக்கு நான் கற்றுக்கிட்ட சின்ன சின்ன டிப்ஸு, டைலரிங் சம்மந்தப்பட்ட டிப்ஸு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோ வாரத்துக்கு ஒன்று ரெண்டு வீடியோவாவது நான் அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? அதே மாதிரி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் சித்ரா அஃபீஷியல் குக்கிங்னு ஒரு சேனல் பேஜ் இருக்குது. அதையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க மக்களே. சரிங்களா? உங்களா அதாவது நீங்கள் வந்து எனக்கு காசு பணம் நீங்கள் நேரடியாக கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் பார்க்க போகிற வீடியோவிலேருந்து தான் எனக்கு வரும். அது எங்கேருந்து வரும்னா யூடியூப்லேருந்து வரும். சரிங்களா? இது வந்து என்னோடய புதிய முயற்சி. அதாவது வயசு பிள்ளைங்க, வயசு பசங்க வந்து சோம்பேறித்தனமாக யூடியூப் முன்னாடி உக்காந்து கண்டென்ட் போட்டு அவங்க டயத்தை வந்து லாஸ் ஆகக்கூடாது. ஆனால் நம்மளை மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே இருக்கவங்க வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டு அவங்க அவங்களே பிஸியாக வச்சுக்கிறதுக்கு யூடியூப் நிறைய உதவி செய்யுது. அதுக்கு யூடியூப்புக்கு ரொம்ப நன்றி. சரிங்களா? மக்களாகிய உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூஸ் வியூஸ் போகும் நீங்கள் பார்த்தா தான். அதனால் வந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பாக வேணும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Okay, bye.